Welcome to N S K Taste 'n Treat channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு வடையை ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். மரவள்ளி கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணி தோலை எடுத்துட்டு துருவி எடுத்துக்கலாம். நான் மரவள்ளி கிழங்கை ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். அடுத்து பட்டாணி பருப்பு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இது கடலை பருப்பு இல்லைங்க, பட்டாணி பருப்பு. இது கடையிலே கிடைக்கும். பட்டாணி பருப்பு இல்லைன்னா நீங்கள் கடலை பருப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அதில் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், பூண்டு பல் மூணு, சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து துருவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்குலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பட்டாணி பருப்புலேருந்து பாதி அளவும், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்து அதில் வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. மரவள்ளி கிழங்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து மரவள்ளி கிழங்கை அரைச்சி வடை செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். மீதி இருக்கிற துருவிய மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற பட்டாணி பருப்பையும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல ரெடி பண்ண மாவு மாதிரி இதுலேயும் வெங்காயம் ஒன்று, பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அரிசி மாவு, கடலை மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மரவள்ளி கிழங்கு வடை மாவும் ரெடி ஆயிடுச்சு. மெதுவடை மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அரைச்சி செஞ்சுக்கங்க. மரவள்ளி கிழங்கு வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வடையை பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஏற்கனவே உருண்டை பிடிச்சி வச்சுருக்க வடை மாவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கங்க. வடையை சேர்க்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கங்க. போக போக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் செவந்து வர அளவுக்கு பொரித்து எடுத்துருங்க. இந்த வடை நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச மாவில் செஞ்சது. அடுத்து நம்ம செகண்ட் ரெடி பண்ண மாவில் வடை ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி மெதுவடை மாதிரி தட்டி சேர்த்துக்கங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா ஒரு பிளேட்டோட பின்பக்கத்தில் கொஞ்சமாக ஆயில் தடவி அதில் கூட தட்டி எடுத்துக்கங்க. ரெண்டு சைடும் பெரட்டி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்போதும் செய்கிற வடையை விட இந்த மரவள்ளி கிழங்கு வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சத்தானதும் கூட. சாதத்துக்கு சைடிஷாகவும் சாப்பிடலாம். சட்னி அரைச்சி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.